ஆகாஷ்வாணி. பொன்னியின் செல்வங்கள் வாசிப்பும் ஆய்வும். வாசிப்பவர் இராமசுவாமி சுதர்ஸன் அவர்கள்.
மகாராஜாதிராஜ ராஜகம்பீர ராஜமார்த்தாண்ட ராஜகுலோத்துங்க ராஜகுல திலக ஈரேழு பதினான்கு லோகத்தின் அதிபதி வாரார்.
பெரிய பழுவேட்டரையர் சின்ன பழுவேட்டரையருடன் மோதிய பிறகு தனக்குள்ளே பேசிக்கொண்டு தன்னுடைய மாளிகைக்கு திரும்பிக் கொண்டிருந்தார். இருந்த போதிலும் சிற்சில விவரங்களை அவளுடைய வாய்ப்பொறுப்பில் கேட்டறிந்து கொள்வது அவசியம்தான். அடிக்கடி முத்திரை மோதிரம் வேண்டும் என்று கேட்டு வாங்கிக் கொள்ளுகிறாளே, எதற்காக? அடிக்கடி தன்னந்தனியாக லதா மண்டபத்தில் போய் உட்கார்ந்து கொள்ளுகிறாளே, அது எதற்கு? யாரோ ஒரு மந்திரவாதி அடிக்கடி அவளை பார்க்க வருகிறதாக கேள்விப்படுகிறோமே, அவளே ஒப்புக்கொண்டாளே, அது எதற்காக? மந்திரவாதியிடம் இவள் என்னத்தை கேட்டறியப் போகிறாள்? மந்திரம் போட்டு இவள் யாரை வசப்படுத்த வேண்டும்? இதெல்லாம் இருக்க கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரி என்ற நிலையில் என்னை எத்தனை காலம் வைத்திருக்கப் போகிறாள்? ஏதோ விரதம் நோன்பு என்று கதைகளில் வரும் தந்திரக்கார பெண்கள் தட்டிக் கழிக்க கையாளும் முறையைப் போலத்தானே இருக்கிறது. அதற்கு இனிமேல் இடம் கொடுக்கக்கூடாது. இன்றிரவு அதை பற்றி கண்டிப்பாக பேசி தீர்த்து கட்டிவிட வேண்டியதுதான். பழுவேட்டரையர் அவருடைய மாளிகை வாசலுக்கு வந்தபோது அரண்மனை பெண்டிரும் ஊழியர்களும் தாதியர்களும் காத்திருந்து வரவேற்றார்கள். ஆனால் அவருடைய கண்கள் சுற்றிச் சுழன்று பார்த்தும் அவர் பார்க்க விரும்பிய இளையராணியை மட்டும் காணவில்லை. விசாரித்ததில் இன்னும் லதா மண்டபத்தில் இருப்பதாகத் தெரிய வந்தது. அவர் மனத்தில் நள்ளிரவு ஆன பிறகும் அங்கு இவளுக்கு என்ன வேலை என்ற கேள்வியுடன் தம்மை அலட்சியம் செய்கிறாளோ என்ற ஐயமும் கோபமும் எழுந்தன. சிறிது ஆத்திரத்துடனேயே கொடிமண்டபத்தை நோக்கி நடந்தார். இவர் கொடிமண்டப வாசலை அடைந்தபோது நந்தினியும் அவளுடைய தோழியும் எதிரே வருவதைக் கண்டார். அப்படி வந்தவள் இவரை கண்டதும் நின்று அவரை பார்க்காமல் தோட்டத்தில் குடிகொண்டிருந்த இருளை நோக்கி நடக்கத் தொடங்கினாள். தாதிப்பெண் சற்று அப்பாலேயே நின்று விட்டாள். பழுவேட்டரையர் நந்தினியின் அருகில் வந்த பின்னரும் அவள் அவரை திரும்பி பார்க்கவில்லை. நந்தினியை கடிந்து கொள்ளலாம் என்று எண்ணிக்கொண்டு வந்ததற்கு மாறாக அவளுடைய கோபத்தை இவர் தணிக்க முயல வேண்டியதாயிற்று. நந்தினி, என் கண்மணி, என்ன கோபம், ஏன் பாராமுகம் என்று கேட்டுக்கொண்டு தம் இரும்பையொத்த கையை அவளுடைய தோளின் மீது மிருதுவாக வைத்தார். நந்தினியோ மலரெனும் மிருதுவான தன் கர மலரினால் அவருடைய வஜ்ராயுதத்தை ஒத்த கையை ஒரு தள்ளு தள்ளினாள். அம்மம்மா, மென்மைக்கும் மிருதுத்தன்மைக்கும் இத்தனை பலமும் உண்டா என் உயிரே?
உன் பட்டு கையினால் தொட்டு என்னை தள்ளினாயே, அதுவே என் பாக்கியம். திரிகோண மலையிலிருந்து விந்திய மலை வரையில் உள்ள வீராதி வீரர் யாரும் செய்ய முடியாத செயலை நீ செய்தாய். அது என் அதிர்ஷ்டம். என்றாலும் எதற்கு கோபம் என்று சொல்ல வேண்டாமா? உன் தேன் மதுர குரலை கேட்க என் காது தாபம் அடைந்து தவிக்கின்றதே என்று கெஞ்சினார் ஆயிரம் போர்க்களங்களில் வெற்றி கண்ட அந்த மகாவீரர். தாங்கள் என்னை பிரிந்து போய் எத்தனை நாளாயிற்று? முழுமையாக நாலு நாள் ஆகவில்லையா என்று சொன்ன நந்தினியின் குரலில் விம்மல் தொனித்தது. அது எத்தனையோ வாள்களையும் வேல்களையும் தாங்கி நின்றும் தளராத பழுவேட்டரையரின் நெஞ்சத்தை அனலில் இட்ட மெழுகைப் போல உருக்கிவிட்டது. இதற்குத்தானா இவ்வளவு கோபம்? நாலு நாள் பிரிவை உன்னால் சகிக்க முடியவில்லையா? நான் போர்க்களத்துக்குப் போக நேர்ந்தால் என்ன செய்வாய்? மாதக்கணக்காக பிரிந்திருக்க நேரிடுமே என்றார். தாங்கள் போர்க்களத்துக்குப் போனால் மாதக்கணக்கில் தங்களை நான் பிரிந்திருப்பேன் என்றா எண்ணினீர்கள்? அந்த எண்ணத்தை மாற்றிக்கொள்ளுங்கள். தங்களுடைய நிழலைப் போல தொடர்ந்து நானும் போர்க்களத்துக்கு வருவேன். அழகாக இருக்கிறது. உன்னை போர்க்களத்துக்கு அழைத்து போனால் நான் யுத்தம் பண்ணினாற் போலத்தான். கண்மணி, இந்த மார்பும் தோள்களும் எத்தனையோ கூரிய அம்புகளையும் வேல்முனைகளையும் தாங்கியதுண்டு. அவ்வாறு ஏற்பட்ட காயங்கள் அறுபத்தி நான்கு என்று உலகோர் என்னை புகழ்வதும் உண்டு. ஆனால் உன்னுடைய மிருதுவான மலர்மேனியில் ஒரு சிறுமுள் தைத்துவிட்டால் என்னுடைய நெஞ்சு பிளந்து போய்விடும். எத்தனையோ வாள்களும் வேல்களும் என்னை தாக்கி சாதிக்க முடியாத காரியத்தை உன் காலில் தைக்கும் சிறிய முள் சாதித்து விடுமே. உன்னை எப்படி யுத்தகளத்துக்கு அழைத்துப் போவேன் கண்ணே? நீ இத்தனை நேரம் கருங்கல் தரையில் நின்று கொண்டிருப்பதே எனக்கு வேதனையாக இருக்கிறது. வா, இப்படி வா, வந்து உன் மலர் படுக்கையில் வீற்றிரு. உன் திருமுகத்தை பார்க்கிறேன். நாலு நாள் பிரிவு உனக்கு மட்டும் வேதனை அளித்தது என்று நினையாதே. உன்னை காணாத ஒவ்வொரு கணமும் எனக்கு ஒரு யுகமாயிருந்தது. இப்போதாவது என் தாபம் தீர உன் புன்முகத்தை பார்க்கிறேனே என்று கூறி நந்தினியின் கரத்தை பற்றி அழைத்து கொண்டு போய் மஞ்சத்தில் உட்கார வைத்தார். நந்தினி தன் கண்களை துடைத்து கொண்டு பழுவேட்டரையரை நிமிர்ந்து பார்த்தாள். தங்க விளக்கின் பொன்னொளியில் அவளுடைய முகத்தில் மலர்ந்த முத்து முறுவலை பார்த்தார் தனாதிகாரி. ஆஹா, இந்த புன்சிரிப்புக்கு மூன்று உலகத்தையுமே கொடுக்கலாமே. மூன்று உலகமும் நம் வசத்தில் இல்லாதபடியால் நம் உடல் பொருள் ஆவி மூன்றையும் இவளுக்காக தத்தம் செய்யலாம். ஆனால் இவளோ நம்மிடம் ஒன்றும் கேட்கிறாள் இல்லை. இவ்விதம் எண்ணினார் அந்த வீராதி வீரர். அவளை கேள்வி கேட்பது, கடிந்து கொள்வது என்கிற உத்தேசம் போயே போய்விட்டது. நந்தினி காலாலிட்ட பணியை தலையால் நடத்தி வைக்கும் நிலைமைக்கு வந்துவிட்டார். எவ்வித அடிமைத்தனமும் பொல்லாததுதான். ஆனால் பெண் அடிமைத்தனத்தைப் போல ஒருவனை மதியிழக்கச் செய்வது வேறொன்றுமில்லை. நாலு நாள் வெளியூரில் இருந்துவிட்டுத்தானே வந்தீர்கள். திரும்பி வந்தவுடனே நேரே ஏன் இங்கு வரவில்லை? என்னை விட தங்களுக்கு தங்கள் தம்பிதானே முக்கியமாகிவிட்டார் என்று கேட்டாள் நந்தினி. கேட்டுவிட்டு கள்ள கோபத்துடன் அவரை கடைக்கண்ணால் பார்த்தாள். அப்படி இல்லை என் கண்மணி, வில்லிலிருந்து புறப்பட்ட பாணத்தைப் போல உன்னிடம் வருவதற்காகத்தான் என் மனது ஆசைப்பட்டது. ஆனால் அந்த அசட்டு பிள்ளை மதுராந்தகன் சுரங்க வழியின் மூலமாக பத்திரமாக திரும்பி வந்து சேர்கிறானா என்று தெரிந்து கொள்வதற்காகவே தம்பியின் வீட்டில் தாமதிக்க வேண்டியதாயிற்று. ஐயா, தாங்கள் எடுத்த காரியங்களெல்லாம் எனக்கு ஸ்ரத்தை உண்டு. தங்கள் முயற்சி அனைத்தும் வெற்றி பெற வேண்டும் என்றுதான் நானும் ஆசைப்படுகிறேன். ஆனாலும் நான் ஏற வேண்டிய மூடு பல்லக்கில் ஒரு ஆண் பிள்ளையை தாங்கள் ஏற்றுக்கொண்டு போவதை நினைத்தால் எனக்கு கஷ்டமாக இருக்கிறது. நாடு நகரங்களில் உள்ள ஜனங்கள் எல்லோரும் தாங்கள் போகுமிடமெல்லாம் என்னையும் கூட அழைத்துப் போவதாக எண்ணுகிறார்கள். அது எனக்கு மட்டும் சந்தோஷம் அளிக்கிறது என்றா நினைக்கிறாய்? இல்லவே இல்லை. ஆனால் எடுத்த காரியம் பெரிய காரியம். அதை நிறைவேற்றுவதற்காக சகித்து கொண்டு செய்கிறேன். மேலும் இந்த யோசனையை கூறியதே நீதானே, இதை மறந்துவிட்டாயா? உன்னுடைய மூடு பல்லக்கில் மதுராந்தகனை அழைத்துப் போகும்படி நீதானே சொன்னாய். கோட்டையிலிருந்து போகும்போதும் வரும்போதும் அவனை தனியாக சுரங்க வழியில் அனுப்பும் யுக்தியையும் நீதானே கூறினாய். என்னுடைய கடமையைத்தான் நான் செய்தேன். கணவர் எடுத்திருக்கும் காரியத்துக்கு உதவி செய்வது மனைவியின் கடமையல்லவா? ஏதோ எனக்கு தெரிந்த யுக்தியைச் சொன்னேன். தங்களுக்கு அதனால். அது மட்டுமா செய்தாய்? ஆ? இந்த மதுராந்தகன் உடம்பெல்லாம் விபூதியை பூசிக்கொண்டு ருத்ராட்ச மாலையை அணிந்து நமசிவாய ஜபம் செய்து கொண்டிருந்தான். கோயில் குளம் என்று சொல்லிக்கொண்டு அம்மாவுக்கு பிள்ளை நான்தான் என்பதை நிரூபித்துக் கொண்டிருந்தான். அரசாள்வதில் ஆசை உண்டாக்க நாங்கள் எவ்வளவோ முயன்றும் முடியவில்லை. இரண்டு தடவை நீ அவனுடன் பேசினாய், உடனே மாறிப்போய்விட்டான். இப்போது அவனுக்குள்ள ராஜ்ய ஆசையை சொல்லி முடியாது.
தற்போது அவனுடைய மனோராஜ்யம் இலங்கையிலிருந்து இமயமலை வரையிலும் பரவியிருக்கிறது. பூமியிலிருந்து ஆகாசம் வரையிலும் வியாபித்திருக்கிறது. நம்மை காட்டிலும் அவனுக்கு அவசரம் தாங்கவில்லை. சோழ சிம்மாசனத்தில் ஏற துடித்துக் கொண்டிருக்கிறான். நந்தினி, அந்த பிள்ளை விஷயத்தில் நீ என்ன மாயமந்திரம் செய்தாயோ தெரியவில்லை. ஆமாம், நீதான் இப்படிப்பட்ட மாயமந்திரக்காரியாக இருக்கிறாயே, வேறு மந்திரவாதியை நீ ஏன் அழைக்கிறாய்? அதை பற்றி அனாவசியமாக ஜனங்கள். அரசே, அதை பற்றி அனாவசியமாக யாரேனும் பேசினால் அப்படிப்பட்ட துஷ்டர்களின் நாக்கை துண்டித்து புத்தி கற்பிப்பது தங்கள் பொறுப்பு. மந்திரவாதியை நான் ஏன் அழைக்கிறேன் என்பதை முன்னமே சொல்லியிருக்கிறேன். தாங்கள் மறந்திருந்தால் இன்னொரு தடவையும் சொல்லுகிறேன். பழையாறையில் உள்ள அந்த பெண் பாம்பின் விஷயத்தை இறக்கத்தான். நீங்கள் ஆண்மை உள்ள புருஷர்கள். யுத்த களத்தில் நேருக்கு நேர் நின்று ஆண் பிள்ளைகளோடு போரிடுவீர்கள். கேவலம் பெண் பிள்ளைகள் என்று அலட்சியம் செய்வீர்கள். பெண் பிள்ளைகளுடன் போர் செய்வது உங்களுக்கு அவமானம். ஆனால் நூறு ஆண் பிள்ளைகளைக் காட்டிலும் ஒரு பெண் பிள்ளை அதிகமான தீங்கு செய்து விடுவாள். பாம்பின் கால் பாம்பறியும். அந்த குந்தவையின் வஞ்சனையெல்லாம் உங்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியும். தங்களையும் என்னையும் சேர்த்து அவள் அவமானப்படுத்தியதை தாங்கள் மறந்திருக்கலாம், நான் மறக்க முடியாது. நூறு பெண்களுக்கு மத்தியில் என்னை பார்த்து அந்த கிழவனுக்குத்தான் சாகப்போகிற சமயத்தில் பெண்மோகம் பிடித்து புத்தி கெட்டுப் போய்விட்டது, உன் அறிவு எங்கே அடி போயிற்று, அந்த கிழவனைப் போய் ஏன் மணந்து கொண்டாய் என்று கேட்டாளே, அதை நான் மறக்க முடியுமா? தேவலோக மோகினியைப் போல் ஜொலிக்கிறாயே, எந்த ராஜகுமாரனும் உன்னை விரும்பி மாலையிட்டு பட்ட மகிழ்ச்சியாக வைத்திருப்பானே, போயும் போயும் அந்த கிழ எருமை மாட்டைப் போய் கல்யாணம் செய்து கொண்டாயே என்று அவள் என்னை கேட்டதை மறக்க முடியுமா என்று கூறி நந்தினி விம்மி விம்மி அழத் தொடங்கினாள். அவளுடைய கண்களில் பொங்கிய கண்ணீர் தாரை தாரையாக அவளது மார்பகத்தை நனைத்தது.
இந்த பகுதிக்கான ஆய்வினை எழுதியவர் ஐங்கரன் அவர்கள். வழங்குபவர் வித்யாச்சாரி புத்ரா அவர்கள்.
ஒரு பெண்ணின் முன் வரலாற்றை தெரிஞ்சுக்காம அழகுல மயங்கி அரண்மனைக்கு அழைச்சுக்கிட்டு வந்துட்டார் பழுவேட்டரையர். அந்த பெண்ணை காதலிச்சேன், அவளும் என்னை காதலிச்சா, இஷ்டப்பட்டு மணந்துக்கிட்டோம். கடம்பூர்ல நடுநிசி கூட்டத்துல ரொம்ப ஜம்பமா கம்பீரமா இப்படி சொல்லிக்கிட்டார். இப்ப அவர் மனநிலை வேறு மாதிரி இருக்கு. தம்பியின் குற்றச்சாட்டு ஒருபுறம் இருக்கட்டும், நந்தினியின் பேச்சிலேயும் நடவடிக்கையிலையும் அவருக்கே சந்தேகம் இருந்துகிட்டு இருக்கு. அடிக்கடி முத்திரை மோதிரம் தேவைப்படுது. பெரும்பாலும் லதா மண்டபத்துல தனிமையில இருக்கா. யாரோ ஒரு மந்திரவாதி வந்துகிட்டு இருக்கானாம். இது எல்லாத்துக்கும் மேல கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரிங்கிற நிலையில அவரை வச்சிருக்கா. பல காரணங்களை சொல்லி தன்னை அலக்கழிச்சிட்டு வரா நந்தினிங்கிறத உணர ஆரம்பிச்சிட்டார் பெரிய பழுவேட்டரையர். ஆத்திரத்தோட கொடி மண்டபத்துக்கு வர்றார் பெரிய பழுவேட்டரையர். அவரை அடக்கிடுறா நந்தினி. ஜனங்களின் ஏளன பேச்சு பத்தி சொல்லும்போது அந்த துஷ்டர்களின் நாக்க துண்டிச்சு புத்தி கற்பிப்பது உங்க பொறுப்புன்னு தூண்டி விடுறா. சற்று முன் சகோதரர்களிடையே நடந்த சொற்போர்ல வந்தியத்தேவனிடம் முத்திரை மோதிரத்தை நீங்க கொடுக்கலைன்னா இளையராணிதான் கொடுத்திருப்பாங்கன்னு சொன்னார் சின்னவர். பெரியவர் கடும் கோபத்தோட ஜாக்கிரத, நாக்க அறுத்துடுவேன்னு கத்துனார். பழுவூர் இளையராணி மீது அவதூறு சொல்றவன் நாக்கை இழக்க வேண்டியதுதானா?
பொன்னியின் செல்வங்கள் வாசிப்பும் ஆய்வும் கேட்டீர்கள். வாசித்தவர் இராமசுவாமி சுதர்ஸன் அவர்கள். வழங்கியவர் வித்யாசாரி புத்ரா அவர்கள். படைப்பு சென்னை வானொலி நிலையம்.